Hi friends, வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் பார்த்துடலாம். பார்த்துட்டு நம்மளுடைய ஆப்ஷன் லெவல் எப்படி நமக்கு ஒர்க் ஆயிருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். ஸோ நான் வந்து ஒரு செபி ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசர் அல்ல. இந்த சேனலில் பகிரப்படும் அனைத்து தகவலும் கல்வி நோக்கில் மட்டுமே, ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ் ஒன்லி. இங்கு கூறப்படும் எந்த தகவலையும் நேரடி பரிந்துரை, ட்ரேடிங், இன்வெஸ்ட்மெண்ட் அட்வைசனை யாரும் எடுத்துக்கொள்ள வேண்டாம். அது ரொம்ப முக்கியம். மார்க்கெட் நீங்கள் ஓட அனலைஸ் பண்ணிக்கோங்க. இல்லைனா ஒரு நல்ல மார்க்கெட் எக்ஸ்பர்ட்டிட்ட கேட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு ட்ரேடிங்கோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுங்கள். ஓகே, அடுத்து வந்து நம்மளுடைய ஆப்ஷன் இந்த மேத்தமெட்டிக்கல் கால்குலேஷன் கோர்ஸ், எப்படி இந்த ஆப்ஷனுடைய அந்த மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் நம்ம எப்படி கால்குலேஷன் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு கோர்ஸ் ரன் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து நேத்திக்கு நம்ம கொடுத்துருந்தோம். ஸோ இந்த லெவல் வந்து எப்படி ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம் நம்ம வந்து. ஸோ நம்ம கொடுத்துருந்த லெவல் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ப்ரீமியம் வந்து 25,000 அப்படிங்கிற ப்ரீமியம். ஸோ இண்டெக்ஸ் வந்து க்ளோசிங் ப்ரைஸு வந்து எது அதை பேஸ் பண்ணி நம்ம எடுத்திருந்தோம். மார்க்கெட் ஸோ என்னென்னா 25. ஸோ 125 அப்படிங்கிறது ஒரு மேஜரான லெவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த லெவலுக்கு மேலே போகும்போது ஸோ ஒரு ப்ரீமியம் வந்து நல்லா ஒரு மூவ்மெண்ட் ஆகிருக்கு. ஓகேவா? ஸோ அது இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும். காலையில் வந்து இது வந்து சார்ட் வந்து நம்ம வந்து 25,000 அப்படிங்கிற காலுடைய ப்ரீமியம் சார்ட் எடுத்திருக்கோம். அதுக்கு வந்து நம்ம கம்பேர் பண்ணியிருக்கிறது வந்து 25,000 புட் ஆப்ஷன் நம்ம வந்து கம்பேர் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இங்கே நமக்கு என்ன நடந்திருக்கு பார்த்தீங்கன்னா, அந்த எல்லோ கலரில் இருக்கிற கேண்டில்ஸ் வந்து புட் ஆப்ஷனுடைய கேண்டில், இந்த ரெட் கலர் கேண்டில் வந்து புட் ஆப்ஷனுடைய செல்லிங் பையிங் கேண்டில்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதில் வந்து க்ரீன் கலரில் இருந்துன்னா நமக்கு வந்து வரும். இதில் வந்து நான் வந்து செட் பண்ணியிருக்க வந்து அந்த க்ரீனாக இருக்கக்கூடிய கேண்டிலை வந்து நான் வந்து எல்லோ கலரில் நான் மாற்றிருக்கேன். ஸோ அது வந்து எல்லோ கலரில் இருக்கும். அது வந்து ஒரு புல் கேண்டிலாக இருந்ததுன்னா எல்லோவாக இருக்கும், பியர் கேண்டிலாக இருந்ததுன்னா நமக்கு வந்து ரெட் கலரில் இருக்கும். ஓகேவா? அதே மாதிரி இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது காலுடைய ப்ரீமியமோட கேண்டில். ஸோ கால் ப்ரீமியம் வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கான கேண்டில். ஸோ அந்த கேண்டில் எல்லாமே வந்து ப்ளூ கலரில் ஷோ ஆகும். ஸோ இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு இண்டிகேட்டர் நம்மளே ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து ஒரு மல்டி டைம் ப்ரைம் இதில் வந்து நிறைய யூஸ் பண்ணியிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இது வந்து நமக்கு வந்து ஒரு சிக்னல் மாதிரி நம்ம வந்து பார்க்குறது. நான் வந்து இது விவாப்புக்கு மேலே இருக்கிறது, இந்த மாதிரி ஒரு வால்யூமான ஒரு கேண்டில் நம்ம வந்து யூஸ் பண்ணுறது, இது எல்லாமே வந்து சேர்த்து நம்ம வந்து பார்த்து அதை கன்ஃபர்மேஷன் பண்ணுறது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ நமக்கு வந்து மார்க்கெட் காலையில் ஓப்பன் ஆன உடனே, ஒரு நிமிஷம். ஓகே, ஸோ மார்க்கெட் காலையில் ஓப்பன் ஆன உடனே நமக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து புட் ஆப்ஷன் தான் வந்து நமக்கு வந்து அந்த மேஜர் லெவல் நம்ம சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ அந்த லெவலுக்கு மேலே இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அந்த கேண்டில் வந்து கரெக்டாக டைமிங் வந்து நமக்கு என்ன டைமிங், ஓகே, 9:45. ஸோ 9:45க்கு இங்கே நமக்கு இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இதில் விஷயங்கள் நம்ம வந்து இதில் கிளாஸ் ஜாயின் பண்ணும்போது நம்ம சொல்லுவோம். ஸோ இங்கே நிறையா வந்து இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் வந்து ஃபுல்லாக வந்து இந்த காலுடைய கேண்டில் வந்து ஃபுல்லாக பிளாக்காக இருக்கும். இது ஃபுல்லாகவே வந்து நல்லா பியரிஸ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்படி சடன்லி பியரிஸான கேண்டில் அப்படியே வந்து புல்லிஸாக மாறுது. ஸோ அப்படி மாறும்போது இது வந்து நம்ம வந்து கன்ஃபர்மேஷன் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அந்த சேம் டைமில் தான் கீழே இருக்கக்கூடிய நம்மளுடைய ரிவர்சல் லெவல் எல்லாமே எப்படி ஒர்க் ஆயிருக்குன்னு பாருங்கள். நம்ம கொடுத்துருந்தோம் இல்லையா? ஸோ ரிவர்சல் லெவல் வந்து கீழே வந்துச்சுன்னா ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல் வந்து அதாவது டவுன் சைடில் வர்றப்போ வந்து 80 83 ரூபா அப்படிங்கிறது ரிவர்சல் லெவலாக இருக்கும்னு சொன்னேன். ஸோ காலுடைய ப்ரீமியம் கீழே வந்து அப்படியே வந்து அந்த ரிவர்சல் லெவலுக்குள்ளே வந்து நமக்கு டபுள் கன்ஃபர்மேஷன் கொடுக்கும். ஓகேவா? ஸோ இங்கே நமக்கு வந்து இதாயிருது. அதே மாதிரி ஸோ இந்த லெவலுக்கு மேலே இருக்கிறப்போ அந்த ப்ரீமியம் வந்து எப்படி மூவ் ஆகும் அப்படின்னு பாருங்கன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த லெவல் மேஜர் லெவலுக்கு மேலே இருக்கிறப்போ அது நல்ல ஒரு புல்லிஷ் மூமெண்டம் போயிருக்குது. ஓகேவா? அதே மாதிரி கால் ப்ரீமியம் பார்த்தீங்கன்னாலும் நல்ல ஒரு மூமெண்டம் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஃபைனலாக வந்து மார்க்கெட் வந்து முடிகிறப்பவும் வந்து கால் வந்து நல்ல ஒரு புல்லிஷ் மூமெண்டமில் தான் முடிஞ்சிருக்கு. ஓகேவா? ஸோ மேலே இருக்கக்கூடிய 183 அப்படிங்கிறது ரிவர்சல் லெவலாக இருக்கும்னு சொன்னால் மேலே ஒரு ப்ரீமியம் போகுது அப்படின்னா அது அங்கேருந்து ரிவர்சல் ஆகக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஸோ அது மாதிரி கீழே வரக்கூடிய ப்ரீமியமுக்கு லெவல் ஃபஸ்ட்டு லெவல் வந்து 83, செகண்ட் லெவல் வந்து 53 ரூபா அப்படின்றோம். ஸோ இது வந்து சில நேரம் அந்த ஆப்ஷனை பொறுத்தளவுக்கு டிகேன்னு சொல்லுவோம் இல்லையா, டைம் வேல்யூ இருக்கு இல்லையா? ஸோ அந்த டைம் வேல்யூவை பொறுத்து இந்த ப்ரீமியம் வந்து அந்த ரெசிஸ்டன்ஸ் சப்போர்ட் அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த ரிவர்சல் லெவலை தொடர்றது வந்து முன்னாடி பின்ன அது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ இங்கே நமக்கு வந்து புட் ப்ரீமியம் வந்து கீழே வந்து அந்த 83 ரூபாய் டச் பண்ணும்போது கால் ப்ரீமியம் வந்து மேலே இருக்கக்கூடிய 183 அப்படிங்கிறத டச் பண்ணும். ஸோ இது வந்து இதுதான் கரெக்டான ஒரு இது. ஆனால் என்ன அப்படின்னா இங்கே நம்ம சொன்னோம் இல்லையா, அந்த டைம் டிகேன்னு சொன்னோம் இல்லையா, அந்த டைம் வேல்யூ அப்படிங்கிறத வந்து அந்த ப்ரீமியமில் இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது என்ன ஆகும்னா அந்த ப்ரீமியம் வந்து கொஞ்சம் மூமெண்ட்ஸ் வந்து டைம் வேல்யூவை பொறுத்து மாறி டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ அதுதான் வந்து இங்கே வந்து நமக்கு வந்து இதாகுது. ஓகேவா? சரி, ஓகே. ஸோ இப்போ இது வந்து இன்னைக்கு மார்க்கெட் நடந்து எப்படி முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு போஸ்ட் மார்க்கெட் அனலைஸ் மாதிரி பண்ணணும். ஸோ இப்போ நாளைக்கு வந்து ஆப்ஷனுடைய லெவல் என்ன அப்படின்னு சொல்லி அதையும் நம்ம பார்த்துடலாம். 28,000 கால்.
ஸோ இண்டெக்ஸ் வந்து இப்போ நமக்கு வந்து 2590, ஆமாம், ஸோ 25,090 அப்படிங்கிற ப்ரைஸ் வந்து நமக்கு க்ளோசிங். நம்மளோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அப்படின்னு எடுத்தோம்னா 25,100 அப்படின்னு தான் நமக்கு வந்து ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஸோ அதோடைய அதை பேஸ் பண்ணி தான் இந்த லெவல்ஸ் வந்து நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த லெவல் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஒரு நிமிஷம் இந்த இண்டிகேட்டரை மியூட் பண்ணிக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நமக்கு அதை மேஜரான லெவல் என்னென்னா, ஸோ 87 ரூபா அப்படிங்கிறது ஒரு மேஜரான லெவல். ஓகேவா? ஸோ 87 டவுன் சைடில் வர்றப்போ அந்த ரிவர்சல் லெவலில் 50, 28. அதேமாதிரி அப் சைடில் மேலே போகும்போது அங்கே இருக்கக்கூடிய ரிவர்சல் லெவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து 150, செகண்ட் வந்து 227. ஸோ இதெல்லாம் வந்து ப்ரீமியம் எது மேலே, அதாவது இந்த மேஜர் லெவலுக்கு மேலே மூவ் ஆகும்போது இது ரிவர்சல் லெவலாக இருக்கும். அதே மாதிரி இது ஒரு ரிவர்சல் லெவலாக இருக்கும். அதே மாதிரி ப்ரீமியம் ஒரு ப்ரீமியம் மேலே போனுச்சுன்னா அடுத்து ஆப்போசிட் இருக்கிற ப்ரீமியம் கீழே வரும். ஸோ கால் மேலே போனால் புட் ஆப்ஷன் கீழே வரும், புட் ஆப்ஷன் மேலே போனால் கால் கீழே வரும். ஸோ அப்படி கீழே வர்றப்போ அது நம்ம இது முன்னாடி பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தான் இது ரிவர்சல் பாயிண்ட்டாக நமக்கு ஒர்க் ஆகும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நாளைக்கான நிஃப்டியோட ஆப்ஷன் ப்ரீமியம்க்கான லெவல். ஸோ எது major level 87, reversal level down சைடில் 2 இருக்கும் 50, 28, அப் சைடில் 2 இருக்கும் 150, 227. ஓகே, ஸோ இதுதான் நாளைக்கான லெவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ அதுக்கான ரிப்ளை கண்டிப்பாக நான் பண்ணுவேன். ஸோ பார்க்குற எல்லா நண்பர்களுக்கும் ஒரு தாழ்மையான வேண்டுகோள், எல்லாருமே வந்து லைக் பண்ணுங்கள். ஸோ லைக் பண்ணுறது தான் என்னை வந்து ரொம்ப உற்சாகப்படுத்துகிற மாதிரி இருக்கும். ஸோ நான் உற்சாகப்படுத்தி நான் வந்து என்னுடைய உற்சாகப்படுத்தும் போது இன்னும் வந்து நிறையா ஆப்ஷனுடைய ஸ்ட்ராட்டஜிஸ் வேறு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி நான் வந்து தேடினேன்னா அதையும் நம்மளுடைய வீடியோவில் ஷேர் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். Thank you.